அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமணி நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஆறுமுக தேசிகாய நம. ஆறுமுக சத்குருவே நம. ஆறுமுக ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பரமலை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். முருகாசன்.
உள்ளதான் போனாங்க.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். ஓம் முருகா அர்ப்பணம். ஓம் குகா அர்ப்பணம். ஓம் அரங்கா அர்ப்பணம். இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக ரசம் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ஹெல்ப் கிட்ஸ் நிறுவனத்தார்கள், ஊழியர்கள், குடும்பத்தார்கள், சென்னை. ஹெல்ப் கிட்ஸ் ட்ரஸ்ட் நிறுவனத்தார்கள், ஊழியர்கள், குடும்பத்தார்கள், சென்னை. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை கொடுத்து ஆசை கொடுத்து இந்த இடத்துல தினசரி ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனிருப்பு நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வந்துருங்க. ஏன் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம் கிடையாது. மற்ற ஆறு நாள் உண்டு.
கிடையாதுன்னு சொல்றாங்க.
பகவதி யாரு?
இந்த அவர் தான் அவர்.
அவர் கூட வந்தாலும் வாங்கிடுங்க.
ஆ,
செவ் பண்ணி நினைக்குது.
இப்போ நீ எங்கேயா?
ஆமே, அவர் எப்படி வாங்குவாரு? நீங்க தான் அவருக்கு வாங்கணும். அவர் அங்க கூட்டு போங்க. என்ன இங்க வழியில எங்கேயும் உட்காரக்கூடாது. அங்க பேர் என்னன்னா
சாம்பார் தயிர் சாப்பிட போறீங்களா? இங்கே வாங்க, வாங்கண்ணே.
ஒருத்தருக்கு பின்னால ஒருத்தரா வாங்க, அவசரப்படாதீங்க, நிதானமா வாங்க. வேஷ்டி சாரத்தை இறக்கி விடுங்க. ஆம்பளையாளு கோயிலுக்குள்ள வந்தவங்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
இங்கே வாங்க.
என்னப்பா கேட்டா மூணு சாம்பாரா?
மூணு சாம்பார் கையில் வச்சுக்காது.
சரிப்பா.
நவுத்துங்க, நவுத்துங்க.
இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம்,
சாப்பிட போறீங்களா?
தக்காளி வெங்காய பச்சடி மற்றும் குடிநீர் கஞ்சி வழங்கப்படுகிறது.
வெளியே வாங்க, இங்கே வாங்க, தாரேன்.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ஹெல்ப் கிட்ஸ் ட்ரஸ்ட் நிறுவனத்தார்கள், ஊழியர்கள், குடும்பத்தார்கள், சென்னை. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
ஒரு ஆளுக்கு ஒரு தட்டு, ஒரு தட்டுல ரெண்டு வகை சாதம், ஊறுகாய் இருக்கும், வாங்கிடுங்க. அங்கே போய் மூடுறதுக்கு தட்டு இல்லை, அடியில் சுடுதுன்னு வைக்கிறது தட்டு இல்லை, இலை இல்லைம்மா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கடந்த பதினோரு வருஷமா தினமும் நடக்கிற அன்னதானம் ஐயா. தனியார் டெஸ்ட்லேருந்து செய்கிறாங்க. உழவார பணி தான் எல்லாமே, எல்லாம் உழவார பணி ஆட்கள். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு ஹெல்ப் கிட்ஸ் நிறுவனத்தார்கள், ஊழியர்கள், குடும்பத்தார்கள், சென்னை. ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயிரிடுங்கம்மா.
ஆ, மெதுவாக.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்க.
சாம்பார் மட்டும் தானே?
அம்மா, பச்சடி இருக்குது, ஊறுகாய் இருக்குது, வாங்கிக்கோங்க. சாப்பாடு எங்கேயாச்சா?
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. பதினோரு வருஷமா நடக்கிற அன்னதானம் தினசரி, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. சாயம் பன்னெண்டு.